போயாம்டி முன்னாடி.
அது ஏன் கை ஒரு மாதிரி போவு, நீ போ முன்னாடி. எடி, ரெண்டு பேரும் இப்ப சண்டை போடுறது நிப்பாட்டுகளா? அம்மாக்காரி வேணுமா வேண்டாமா? வாங்கட்டி எவ்வளோ ஒருத்தி முன்னாடி. மனுஷனுக்கு பதறவு. காலையிலேயே வீட்டுல ஒருத்தியா காணுமே, என்ன யாதுன்னு ஒண்ணும் பார்க்க மாட்டேலாட்டி. சாயங்காலம் இருட்டியாச்சு, வாங்கட்டி போவோம்.
அவ தான் சண்டைக்கு வந்துட்டே இருக்கா. மூஞ்ச பார்த்தாலே பிடிக்கல.
ஆமா, எனக்கு உன் மூஞ்ச பார்க்கறதுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. மூஞ்ச பாரு மூஞ்ச, அது ஒரு மோர கட்டை. வாங்கட்டி, அளவுக்கு என்ன பாடுபடுத்து அழுவ, வாங்க வந்து தொலைங்கட்டி.
இருட்டிட்டே வருது. இந்த பையன் எங்க போனான்னு தெரியல. ராசமலை எல போனையாவது ஆன் பண்ணி வச்சு தொலைஞ்சானா இவன். ஷோ, என் பொண்டாட்டி வேற போன் போட்டுட்டு இருக்காளே.
ராசாவே உன்னை விட மாட்டேன். என்னண்ணா மூச்சு முட்டி மரத்தடியில போய் இப்படி உட்கார்ந்துருக்க, என்னாச்சு?
லே மக்கா, நம்ம ராசமலைய பாத்தியால? ஒரு புது பைக்கே மாமனார் வாங்கி தந்தாருன்னு ஓட்டிட்டு வந்தேன். பையன் ஆசையா கேட்கானு கொடுத்து விட்டேன். ஆளை காணும். காலையிலேயே கொடுத்ததுல நேரம் ஆயாச்சு. வண்டிக்கு என்னாச்சுன்னு தெரியல, பயமா இருக்கு. என் பொண்டாட்டி வேற போன் போட்டுட்டே இருக்கா.
ராசமலை இல்ல ஒரு புல்லட்டு பைக்கா ஓட்டிட்டு போனா, அது அவன் பொண்டாட்டிய பின்னாடி இருத்தி வச்சு அங்க போக்குல போனானே, தெக்க பாக்க போனா பாத்துக்கோ.
பொண்டாட்டியை இருத்தி வச்சுட்டு போனானா? ஐயோ, எவ்வளவு நேரம் தெக்க பக்கம்னா, எவ்வளவு நேரம் என் பொண்டாட்டி போன் போட்டுட்டே இருக்காளே. சரி, thank you.
எங்கேயும் நீ ஏன் வச்சுக்கோ வாரம்ல.
ஐயையோ, இந்த பையன் எங்க போனான்னு தெரியலையே. போனா அது சுவிட்ச் ஆஃப் இல்லாம இருந்தா சரியா இருந்திருக்கும். அதுவும் இல்ல. ஐயையோ கடவுளே. ஹலோ, சொல்லுடி.
என்னது சொல்லிட்டு? காலையிலேயே வண்டி எடுத்துட்டு போன மனுஷன் தானே? பைக் எங்க? வீட்டுக்கு இன்னும் ஆளை காணும். பைக்ல ஊர் சுத்திட்டு திரியறாங்க. கொலை பண்ணி போடுவேன். சின்னதா கோடு விழுந்தாலும். வீட்டுக்கு வாரு, எங்க அப்பா வாராரு பைக்க பக்கத்துக்கு.
என்ன டி, உங்க அப்பா பைக்கை வாங்கி தந்துகிட்டு இப்ப தானே பாத்துட்டு போனாரு, மறுபடியும் என்னத்துக்கு வாராரு?
வாங்கி தந்தா அவர் பார்க்க வரக்கூடாதாங்க. எங்க போய் இருக்கிறே பன்னீரு? வீட்டுக்கு பைக்கை கொண்டுட்டு வாரு. எங்கேயும் ஊர் சுத்திட்டு போறேரா எப்படி?
ஏடி, ஊர் சுத்தலட்டி, இந்த சொல்லலாமா வேண்டாமா? ஊர் சுத்தலட்டி, நாங்க இந்த மரத்தடியில தான் பைக்கை வச்சுட்டு நிக்கேன்.
வயலுகிட்ட நிக்கிறோ? எனக்கு உங்க மேல சந்தேகமா இருக்க. பைக் இருக்கா இல்ல வித்த தின்னுட்டேறாங்க? இரு, நான் இப்ப வாரேன். ஒரு மாதிரி முழுங்கி முழுங்கி பேசுகிறாரு. இந்த வயக்காட்டுக்கிட்ட தானே நிக்கிறேன். இப்ப வரவே, அங்கேயே இருக்கணும் பைக்கை வச்சுக்கிட்டு.
ஐயோ, ஏடி, இல்ல, நான் வந்துடுதேன். ஹலோ, ஏடி, நான் வாரமட்டி. ஹலோ. ஐயையோ, என் பொண்டாட்டி வேற வாரேன்னு சொல்லுதானே. இவன் போன வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கானே. இங்க இருந்து எந்திரிச்சு போனா அடிப்பா, பைக் இல்லைன்னா கொல்லுவா. என்ன பண்ணனு தெரியலையே ஆண்டவா.
ஐசு கட்டி, ஐசு கட்டி, உள்ளுக்குள்ளே நீ வந்து எடுத்து விட்டாய். இது மத்த இந்த என்னதுங்க, சுச்சுவேஷன், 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 சுச்சுவேஷன் பாட்டுங்க. இங்கத்துல இங்கிலீஷ்லாம் பேசியே ஒரே சந்தோஷமா இருக்குங்க இன்னைக்கு. என் வாழ்க்கையில இத்தனை வருஷ காலத்துல நீர் என்ன இவ்வளவு நேரம் ஊர் சுத்தினது இன்னைக்கு தான்.
சரி டி, குடி டி, எப்பா.
அதிசயம்தான். குடி குடி.
ஏங்கே அந்த வள்ளுவர் சிலைக்கு மட்டும் போய் பார்த்துட்டு வந்துருவோமா? ஆ, பார்த்துட்டு வந்துட்டோன்னு வையோ, எல்லாமே இன்னைக்கே பார்த்த மாதிரி ஆயிரும். பார்த்துட்டு வந்துருவோமாங்கே?
அட பேதியில போனாலும் அது கப்பல்ல போடுறது, போட்டில் போடுறது. அது இது சாயங்காலத்தோடி முடிஞ்சிட்டி. இன்னொரு நாள் வருவோன்னு. குடி குடி, டக்குன்னு குடி, நேராவது போவோம்.
ஏங்க ஏங்க நாளைக்கு பிரியாணி போட்டு தரேன்னா? ஆ? இந்த பிள்ளைகளோட்ட தான் சொல்லாம வந்துட்டேன். இந்த போட்டா எடுத்து போட்டா எடுத்து போன சார்ஜ் இல்லைங்க. சுச்சா போயிட்டு உம்ம போன சுச்சா தானே. ஸோ அது பிரச்சனை இல்லை, பிள்ளைகளுக்கு தெரியும் அம்மா இங்க எங்கேயோ போயிருக்கா வர நேராகும்னு. இருந்தாலும் ஒரு போன் போட்டு கேட்டு இருந்திருக்கலாம் பத்தேலா. சரி, சந்தோஷத்துல மறந்து போச்சு. நீ ரைஸ் குடிக்கிறா?
எனக்கு ஐஸ் வேண்டாம் முட்டி. என் போனும் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு அவன் என்ன நிலைமையில இருக்கான்னு தெரியல. ஏட்டி பைக்கை கொடுக்க போகணும் பத்திராளி, நேரம் ஆயிட்டு பத்துக்கோ. அப்படி இப்படின்னு இருட்டி போச்சு. அவன் புது பைக்கு. ஐயோ, எனக்கு இப்போந்தான் கொஞ்சம் ஒரு மாதிரி பயமா இருக்குது. சீக்கிரம் எந்திட்டு இந்த பைக்கை கொடுத்துட்டு போயிடுவோம்.
ஏங்க போற வழியில சுண்டல் வாங்கி தாங்கங்க. இந்த கன்னியாகுமரி இந்த சைடுல கேண்ட் பேக் இருக்கும். ஏங்க 100 ரூபாய்க்கு கேண்ட் பேக்லாம் இருக்குங்க. ஒரு பேக் வாங்கி தாருங்க. அதையும் நாளைக்கு போட்டுட்டு ஆட்டிட்டு தெருவுக்குள்ள போனேன்னு வைங்க, எல்லாரும் வாயை பொளந்துக்கிட்டு பாப்பாளுவோம். இங்க பக்கம் பேக்கை போட்டுக்கிட்டு அந்த பக்கம் டேட்டஸை போட்டுக்கிட்டு நல்லா இருக்கும். இங்க ஒரு பேக்கு மட்டும் வாங்கி தாருங்க.
ஏட்டி 300 ரூபா இருந்ததுக்கு பெட்ரோல் போட்டுட்டு வந்தாச்சு. பேக்கு வேணுமா பேக்கு? இங்கே பைசா இல்லை. வா சீக்கிரம் போவோம் மட்டும். அவன் வண்டிக்கு அளந்து போய் நிற்பான், நேரம் ஆகுது.
எம்மா கால் மட்டும் நினைச்சிட்டு வருவோமா?
காலு நினைக்கிறதுக்கெல்லாம் நேரம் பத்தாது. நல்ல நேராகி போச்சு கேட்டியா. நானும் அதை கவனிக்காம அப்படியே விட்டுட்டேன். அவன் என்னன்னு தெரியல, போன்னு வேற சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு. சரி சரி வா போவோம், வண்டி எடுப்போம்.
ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்தா காலில் வெண்ணையை கட்டி ஊத்துன மாதிரி தான் நிப்பாரு. ஓ வந்தாச்சு எடுத்தாச்சு, கொஞ்சம் அங்க ஜாலியா ஊரை சுத்தி பார்த்துட்டு தான் போவோமே. ரொம்ப பண்ணுவாரு.
ஏட்டி அடுத்தவன் பைக்கை வாங்கி வச்சிருக்க, உனக்கு ஊர் சுத்தணுமா போட்டி. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் அலைஞ்சாச்சு, இன்னும் உனக்கு ஆசை தீரலைன்னா நல்ல பெருத்த ஆசை தான், போங்க.
சரி வாரு வாரு.
ஐயையோ, என் பொண்டாட்டி வேற வருவாள். இந்த பையன் பைக் எடுத்துட்டு எங்க போனான்னு தெரியலையே. ஆடவும் முடியல, அசையவும் முடியல, ஓடவும் முடியல, ஒளியவும் முடியல. என்னை இப்படி தனியா புலம்ப விட்டுட்டாட ராசமலை. நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டால மானம் கெட்டவன வாழை உனக்கு வச்சுக்கிட்டுதான் ஒரு நாள்.
இவர் பைக் எங்க வண்டி எங்க விட்டுருக்காரு? வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு வரேன்னு சொன்னேன் உங்கள்ட்ட. நீர் போன்ல என்னத்த உளத்திட்டு கிடந்தேரு. ஆ வண்டி எங்க? உம்ம மோரை ஏன் இப்படி இருக்கு? மூஞ்சி எதுக்கு இப்படி வச்சிருக்காரு? வண்டி எங்கவே? ஆ எங்க அப்பா வந்து நிக்காரு வண்டியை பார்க்கறதுக்கு. ஏன் வண்டி எங்க?
ஏடி ராசமலை காலையில வண்டியை வாங்கிட்டு போனா முட்டி ஓட்டி பார்க்கமுன்னு வண்டியை தரல. இன்னும் ஆளை காணும். போன் பண்ணா சுவிட்ச் ஆப்புன்னு வரவே.
அட பாவி மனசா, வண்டியை வித்து தின்னுட்டேரா எப்படி? காரணத்துக்கு அவரை சொல்லுதேரா வண்டியை வித்து தின்னுட்டேரன்னு நினைக்க. வண்டி வாங்கினேன்னு சொல்லி எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துருக்கேரா வண்டியை வித்து. இவரை என்ன செய்யறதுக்கு நான் ஏவாய் கொலை பண்ணி முடிய வண்டியை இப்ப வாங்கிட்டு வந்துரும்.
வண்டியை விற்கலட்டி, சத்தியமா வான் சத்தியமா அவன் தான் கொண்டு போனா முட்டி. காலையிலேயே கொண்டு போனா போன் போட்டா சுவிட்ச் ஆப்புன்னு வருவே. இன்னும் ஆளை காணும்டி.
எங்க அப்பா வாங்கி தந்த வண்டியை உங்களுக்கு தந்தா நீர் ஊர்ல உள்ள எல்லாவனுக்கும் இலவசம் பண்ணிட்டு திரியறாங்க. இலவசம் இங்க வாருவாய்.
ஐயய்யா, ஏட்டி ரோட்டில் இப்படி தலையை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போவாது, கேவலமா இருக்கு.
உங்களுக்கு கேவலமா இருக்கும். உங்களுக்கு அவங்க வண்டியை தூக்கி எங்கேயோ கொண்டு கொடுத்துக்கிட்டு கேவலம் பாக்கிற கேவலம். வா போய் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவான். ஊரா விட்டு வண்டி எடுத்துட்டு உழவு பார்க்க போயிருக்கானா அவன். உழவு பார்க்க வரட்டு அவரு.
ஏல ராசமலை, என்னை எப்படி ஆக்கி விட்டுட்டு பாத்தியால? நீ வாழ உனக்கு இருக்கு. உடுட்டி நீ உடுட்டி, என் பொண்டாட்டி உடுட்டி என்ன?
பொண்டாட்டி போனா போக்கெடுத்துக்கிட்டு போ, வாயில அறுத்து கிழிச்சு போடுற போ. வண்டியை கொடுத்துக்கிட்டீங்கன்னா ஒத்தைக்கு வந்து நிக்கிற மனுஷன் நீ ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது உம்ம பெரிய சேர்த்து போடுதானே இல்லையான்னு பாரு.
சரி, காலையிலேயே போன மக்க அவ எங்க போனான்னு தெரியல. போன போட்டா சுச்சுப்பூ சுச்சுப்புன்னு வருவு. சரி, அவங்க அப்பனுக்காவது போன போடுன்னு பார்த்தா அதுவும் சுச்சுப்பூ சுச்சுப்புன்னு வருவு. என்ன செய்யணும்னு தெரியல.
சுச்சி பண்ண என்னவா? என்னம்மா, யாரும்மா சுச்சி பொண்ணு பேசுன?
மேடம், சுச்சு பிள்ளை சுச்சாப்பு சுச்சாப்பு தான் ஆச்சு அப்படி சொல்லுதாவ. என்னன்னு தெரியல. எங்க அம்மா வேணும். எங்க அப்பாவுக்கு போன் பண்ண எங்க அப்பாவுக்கு சுச்சாப்புன்னு தான் வருது.
சுச்சாப்ப தான் சுச்சி பிங்கலா? சரிம்மா சரிடா. அப்போ உங்க அம்மையும் காணும், உங்க அப்பாவையும் காணும். ரெண்டு பேர் போகணும் சுச்சாப்பு அப்படிதானே? அப்போ கண்டிப்பா அப்படி இப்படி மர்டரா தான் இருக்கும் மோஸ்ட்லி. இருந்தாலும் உள்ள போய் எழுதி கொடுங்க.
என்னட்டு மறுவீடா? மறு வீடு போறதுக்கு என்ன இளவட்ட பிள்ளைகளா? அதுகளுக்கு வயசு 47, ரெண்டு பிள்ளைகளை பெற்றுக்கிட்டு மறு வீட்டுக்கு எங்க போறதுக்கு? மறு வீடு இல்ல, மறுடரு. என்ன இது? எதுக்கு ஒப்பாரி வைக்க? இது மறு வீடு போறதுக்குங்க உங்க ஆட்சி சத்தம் அதுக்கு போகட்டியா? மறு வீடு என்ன இது? யாஜி, மறு வீடு இல்ல ஆச்சி, அது மருடரா? மருடருனா கொலைன்னு அர்த்தம். ஏ பாவி மக்கள், என்னட்டு சொல்லுங்க. சாரா பொம்பளையா ஆம்பளையான்னு தெரியல, எல்லாம் ஒண்ணு போல இருக்கு. மேடம் மேடம், கொலை பண்ணு அளவுக்கு அவ என்ன பெரிய தப்பு பண்ணிட்டா? இது கொலையா இருக்காது மேடம், இது என்ன? ஏப்பா அதை வச்சு பத்திராளி இப்படி எங்களை ஒத்திக்கு விட்டுட்டு போயிட்டேட்டி. ஐயோ மேடம், அப்ப எல்லாத்துக்கும் சொல்லிடட்டுமா இப்படி?
ஏம்மா, மர்டரா இருக்குமோன்னு சந்தேகம் தான் படுவோம். யாராவது கிட்னாப் பண்ணி வைக்கலாம், இல்ல மர்டர் என்னவாது நடந்திருக்குமா? நாங்க இப்ப சந்தேகம் தான் படுவோம். உள்ள போய் எழுதி கொடுங்க, விசாரணையை தொடங்குவோம்.
கிட்னி சட்னி எல்லாமா சொல்லி என்னத்தை புடுங்கிருவா அவளோ? கிட்னி எல்லாம் எடுத்து அவ என்னத்துக்கு ஆவா? ஐயோ பாதவதி.
ஏன் சரி, கிட்னி எடுக்கல, கிட்னாப் கடத்தலு. மேடம், நாங்க எழுதி கொடுக்கோம். ஏச்சு நீங்க உள்ள போங்க. நீங்க இங்க நின்னுட்டு என்னத்த பேசிட்டு இருக்கீங்க? எங்க அம்மையை கண்டுபிடிக்கட்டு சீக்கிரம். எம்மா எப்பா. மேடம், ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும். இவர் என் புருஷன், இவர் மேலதான் கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
இவன் எதுக்கு இங்க வந்திருக்கு? சரி, என்ன இளவுக்கா வந்திருப்பான். ஏட்டி வாங்கட்டி, நம்ம உள்ள போவோம். அதை எந்த குடும்ப சண்டையா இருக்கும், வா உள்ள போவோம்.
ஏமா மாப்பிளைய போட்டு இப்படி அடிச்சிட்டு வரலமா? கையெடுமா, கையெடுமா, மேல இருந்துக்கிட்டு பொம்பளையாமா நீ? கையெடுமா, என்னாலும் வாயில பேசு. ஐயா மேடம், கையெடுக்கணுமா? அவனை கொல்லணும் மேடம். எங்க அப்பா வாங்கி கொடுத்த பைக்கை யாருக்கோ கொண்டு கொடுத்து வித்து தின்னு இருக்கான். இவர் மேலேயும் கம்ப்ளைண்ட் பண்ணணும், குண்டு கொண்டு போனா அவர் மேலேயும் கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஏமா குண்டு குழி எல்லாம் ரெண்டாவது பார்க்கலாம். உள்ள ஒரு ஆள் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க வெளியே வந்த பிறகு உள்ள கம்ப்ளைண்ட் எழுதி கொடுப்போ போ. சரிங்க மேடம், சரிங்க, thank you madam. மொதல் கம்ப்ளைண்ட் இவர் மேல தான். இவர் தான் மேடம் எங்க அப்பா வாங்கி கொடுத்த பைக்கை தூக்கி கொண்டு எங்கேயோ கொண்டு கொடுத்துருக்காரு. எனக்கு இவர் மேல தான் மேல சந்தேகம். எப்படியாவது டைவர்ஸ் வாங்கி தந்துக்கிட்டு ஜீவாம்சம் வாங்கி தந்துருங்க, சரியா? ஏமா என்னத்தம்மா பேசி புலம்பிட்டு கிடக்கா? உள்ள போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அப்புறம் பேசுமா. ஐயா ஐயா ஐயா, இது பொம்பளை என்ன பொம்பளை, ஜீவாம்சம் வரைக்கும் போற.
ஏடி உடுடி, ஏடி அவன் வந்துருவாமடி.
எவன் வருவான்? வருவான், ஒரு மாதிரி கொலை பண்ணி போடுவான். வந்துருவான்ல, வந்துருவான். வரட்டு, இன்னைக்கு எல்லாரும் மேலே கேஸ் போட்டு அவ்வளவு வரை உள்ள தள்ளி விடுக்கணும் இல்லைன்னு பாரு.
ஏடி தலையில இருந்து கையெடுட்டி, கேவலமா இருக்குட்டி எனக்கு.
எங்க அப்பா உழைச்சி வாங்கி தந்த வண்டியை வித்து தின்னது இல்லாம உங்களுக்கு கேவலமா இருக்குமா? இருக்கும். இன்னைக்கு மொத்தத்தை தூக்கி உள்ள தள்ளுகணும் இல்லையான்னு பாரு.